ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஜோதிநகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மின் விபத்து தடுப்பது தொடர்பான விழிப்புணர்வு கூட்டம் நேற்று நடைபெற்றது. கூட்டத்தில் அரக்கோணம் உதவி செயற்பொறியாளர் புனிதா கலந்து கொண்டு பேசியதாவது: சென்னையில் இரண்டு பிள்ளைகள் பந்து விளையாடிக் கொண்டிருக்கும் போது டிரான்ஸ்பார்மரில் பந்து விழுந்துள்ளது. அதை எடுக்கும் போது விபத்து ஏற்பட்டுள்ளது. அதை போன்றே செயல்களில் மாணவ மாணவிகள் யாரும் ஈடுபடக்கூடாது. குறிப்பாக மின்கம்பத்தின் அருகில் ஸ்டே ஒயர் இருக்கும். அதில் மாடு, ஆடுகள் ஆகியவற்றை கட்டக்கூடாது. மின்கம்பி எங்காவது அறுந்து விழுந்து கிடந்தால் அதை கையால் தொடவும் மிதிக்கவும் கூடாது. மின்கம்பியில் பட்டம் சிக்கும் வகையில் பட்டத்தை பறக்கவிடக்கூடாது. வீடுகளில் உள்ள சுவிட்சுகள் பழுதடைந்து இருந்தால் அதை உடனடியாக மாற்ற வேண்டும். கையில் ஈரத்துடன் சுவிட்ச் போடுவதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். மின் விபத்து தடுப்பது குறித்து பெற்றோர்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மாணவர்கள் எடுத்து சொல்ல வேண்டும். அதற்காகவே மாணவ மாணவிகள் இடமிருந்து இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. அரக்கோணத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்படும் என்றார். கூட்டத்தில் இளநிலை பொறியாளர்கள் கீதா, வெங்கடேசன், நகர பொறியாளர் ஜெய்சங்கர், போர்மேன் முருகன், வணிகர் ஆய்வாளர்கள் உமாபதி, மோனிகா, லைன்மேன்கள் பாலசுப்ரமணியன், சங்கர் மற்றும் மின்வாரியத்துறையினர் கலந்து கொண்டனர்.
கூடாது, இல்லை மிதிச்சிட்டும் போகக்கூடாது. அது நமக்கு தெரிஞ்சால் ஈபியில் யாருக்குன்னா சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நம்ம டீச்சருக்கு சொல்லலாம். இல்லை பெரிய ரோட் சைடு போகிற சமயத்தில் அண்ணா அங்கே பாருங்கள் கம்பி அறுந்து விழுந்துருக்குது இன்னும் தகவல் கொடுக்கலாம். நம்ம பார்த்துட்டு கம்முன்னு வரக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு வந்து நமக்கு இந்த awareness இருக்குது. பாடி ஸ்டாண்ட் பண்ணணும், தாக்கு பிடிக்கும்னு சொன்னால் நமக்கு விபத்து ஏற்படாது. நம்மளால் தாக்கு பிடிக்கல சொன்னால் மின் விபத்து ஏற்படும். சரிங்களா? அது மாதிரி தான் ஃபேன் சுவிட்சு, grinder, mixie, iron box, even charger போட்டு
வந்து சின்ன குழந்தைங்களுக்கு கொண்டு போகணுன்றது தான் அரசுடைய முக்கியமான குறிக்கோளாக இருக்குது. இது வந்து பசங்களுக்கு முன்னாடி சொல்லணும். ஏன்னா குழந்தைங்களை வீட்டில் கைட் பண்ணும்போது அது அவங்க வளரும்போது அதோடு சேர்ந்து இந்த எலக்ட்ரிக்கல் சேஃப்டியும் சேர்த்து வளரும். பொருள் தொடவே கூடாது, அறவே தொடக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது பொறுத்தவரை என்னன்னா, நீங்கள் இந்த மின்சாரத்தில் வந்து கரெக்டான